இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். தஞ்சை வடக்கு மாவட்ட காங்கிரஸ், தஞ்சை வடக்கு மாவட்ட காங்கிரஸ். மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, மாநில தலைவர் செல்வ பெருந்தகை.
கட்சி என் கட்சி, எனக்கு எந்த பொறுப்பு கொடுக்கல கொஞ்சம். கட்சி என் கட்சி, என் கட்சியில என்ன இல்லைன்னு சொல்லி அவனுக்கு ரைட்ஸ் இருக்கு, புரியுதுங்களா? கட்சி நம்ம கட்சி. நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னா, யோ கட்சி என்னடியா, நான் என் தாத்தா இருந்த கட்சி, இருந்த கட்சி, நான் இருந்த கட்சி. இன்னைக்கு ஒருத்தன் வருவான், ஒருத்தன் போவான், நாளைக்கு ஒருத்தன் வருவான், நாளைக்கு ஒருத்தன் போவான். இந்த கட்சி என்னதியா என்ற சுயமரியாதையோடு தன்மானத்தோடு நம்ம எல்லாரும் தலைவர்கள் தான். நம்ம தலைவர் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அந்த அடிப்படையில தயவுசெய்து சீக்கிரம் சேர்த்து கொடுத்துக்கிட்டு கேட்டு விடைபெறுகிறேன்.
நாம எல்லாம் ஒரே ஒரு காரணம், இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு முன்னாடி நம்ம பிரதமராக இருந்தாலும் சரி, பெருந்தலைவர் காமராஜராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு எல்லாம் ஒரு அடித்தளம் போட்டு வச்சுட்டு போனதுனால தான் இன்னைக்கு மோடி வந்து ஆட்டம் போட்டு ஒண்ணுமே ஒரு புதுசு செய்ய முடியாத ஒரு இந்தியாவில் இன்னைக்கு வந்து ராக்கெட் விடுறோம், இன்னும் வந்து சேட்டலைட் விடுறோம், அத்தனை இதையும் கொண்டு வந்து நம்ம எல்லாத்தையும் அமைச்சு வச்சுக்கோம். தியாக உணர்வு கூட செஞ்சோம். நேரு செஞ்சாங்க, அவ்வளவு தியாக உணர்வு கூட இந்த இந்தியாவை கட்டமைச்சாங்க. ஒற்றுமையா இருந்தோம். இன்னைக்கு வந்து ஜாதியால பிரிக்கிறாங்க, மதத்தால பிரிக்கிறாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் ஒண்ணுதான் கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் அனைத்து ஜாதி, அனைத்து மொழி, அனைத்து பிரிவும் அரவணைத்து செல்கிற ஒரே கட்சி. அந்த கட்சிக்காக தான் நம்ம இருக்கிறோம். கட்சியோட கொள்கைக்காக நம்ம இருக்கிறோம். யாரு வரலாம், யாரு போகலாம், பதவிகள் இருக்கும், பதவி இல்லாமல் இருக்கலாம். அண்ணன் சொன்ன மாதிரி நானும் கிட்டத்தட்ட 50 வருஷம் இதில் பயணிச்சிட்டேன். எல்லா குறைநிலைகள் எனக்கு நிறைய இருக்குது. ஆனால் அதை தாண்டி இந்த நாட்டுக்கு என்ன தேவை? காமராஜர் நான் வந்து காமராஜர் மேலே ஈர்ப்புல வந்தேன். அவருடைய தியாகங்கள், அவர் செஞ்ச இந்த நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு செஞ்ச நல்ல காரியங்கள்லாம் வந்து இன்னும் யாராலையுமே செய்ய முடியாது. அத்தனை அணைக்கட்டுகள், அத்தனை பள்ளிக்கூடங்கள், இதெல்லாம் இன்னும் யாரும் செய்ய முடியாது. இருந்தாலும் அதுக்கு அடுத்த நிலைக்கு வர்றவங்க போயிட்டே இருக்காங்க. அதனால நம்ம ஒரு தியாக பரம்பரையில் வந்ததுனால அனைவரும் இந்த கட்சி வந்து இன்னும் எவ்வளவு நாள் உயிரோடு இருக்கணும், அப்பதான் இந்தியா ஒற்றுமையா இருக்கும், தமிழ்நாடு வந்து வளர்ச்சி நோக்கி போக முடியுங்கிற ஒரே கருத்துல தான் நம்ம எல்லோரும் இந்த கட்சியில் இருக்கோம். தயவு செய்து அனைத்து மாற்றங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு அற்புதமான ஒரு வேலை திட்டத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் இருந்தவர் அற்புதமான ஒரு திட்டத்தை கையில் எடுத்தார். இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு திட்டம் இந்த கிராம சீரமைப்புங்கிறது. இது வரைக்கும் எல்லாரும் ஆளுக்கு ஒரு முயற்சி பண்ணாங்க. ஆனால் இது சிறப்பான திட்டம். காலகட்டத்தில் வந்து இன்னைக்கு வந்து பல இதுல.
ஓகே.
மாவட்டத்தில் கும்பகோணம் வட்டாரத்தில் பழவத்தங்கட்டை ஊராட்சியில உறுப்பினர் சேர்க்கை படிவம் முதலில் பெற்றவரும் முதலில் அதை பூர்த்தி செய்து கொடுத்தவரும் நமது ஹாஜா என்ற ஒரு நல்ல காங்கிரஸ்காரர் மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் அவர் இவ்வளவு சிறப்பாக செய்தார் என்று சொன்னால் காங்கிரசுக்கு அவரால் பெருமை, காங்கிரசார் அவருக்கு பெருமை.